நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள்.
செய்தி தகவல் KR Vasudevan. Nandivaram Guduvancheri நகர அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறந்தநாள் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்தநாள் விழா முன்னிட்டு நந்தீஸ்வரர் திருக்கோயிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி கூடுவாஞ்சேரி மின்வாரிய அலுவலகம் எதிரே முன்னாள் அரசு வழக்கறிஞர் பி கேசவன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நகராட்சி கவுன்சிலர்கள் தேவி தனசேகர், ஆர் கலைச்செல்வன், எம் கண்ணன், தங்கராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் நகர அதிமுக முக்கிய நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள் KS Vijayakumar, Parthasarathy, பப்பு என்கிற பிரபு, என் மாணிக்கம், பார்கவி வெங்கடேசன், M Kothandam, N Saravanan, tailor Kanniyappan, RV Arulkumaran, SR Vijayakumar, K Selvakumar, Asokan, Selvaraj, Adithan, Pinakapani, Aravindaraja Adithan, P Anand, A Kannan, T Prabhu, E Sundar, E Sundaram, Rajesh, S Nataraj, AT Gandhi, Palkar K Kothandan, KT Sundaram, K Raj, conductor Shanmugam, Vinod, R Kumaran, P Prasad, S Kathivel, V Sekar, G மோகன், R Bhaskar, we Perumal, Palkar Suresh, TR Mohammed Ali உட்பட பலர் பங்கேற்றனர். உங்கள் காஞ்சி டைம் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.